வணக்கம் மக்களே, சற்றும் வெளியான செய்தி ஒன்று வெளியாகிறதாம். விஜய், அண்ணாமலை, ஓபிஎஸ் உருவாகும் புதிய டீமா, டெல்லியில் போடும் பிளானாம், பாயிண்ட் பிடித்த செந்தில்வேல். வாங்க வீடியோவை மூலியமாக கண்டலாம். அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் நிலவக்கூடிய நிலையில்தான் இன்னும் ஆறு மாதங்கள் இருக்கும் நிலையில் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில்தான் பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்தால் கண்டிப்பாக அது விஜயின் அரசியல் வாழ்வுக்கே அஸ்தமனம் என்பது விஜய்க்கே அது தெரியும். அதாவது விஜய் பாஜக கூட்டணியில் இணைந்தால் கண்டிப்பாக அது திமுகவிற்கு மேலும் வலு சேர்க்கும் என்பது பாஜகவிற்கு தெரியுமா? அதனால்தான் ஒரு மெகா திட்டம் ஒன்று உருவாகி இருக்கிறது. அது என்னவென்றால் அதை மூத்த பத்திரிகையாளர் செந்தில் அவர்கள் தெரிவித்துள்ளார். கடந்த வாரம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரன் நினைவிடத்தில் உள்ள திருவுருவச்சிலைக்கு டிடிவி தினகரன், செங்கோட்டையன் மற்றும் சு பன்னீர்செல்வம் ஆகியோரெல்லாம் ஒன்றாக மாலை அணித்து மரியாதை செலுத்தினார்களாம். இதன் அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமி தான் எங்களின் எதிரி என்று டிடிவி தினகரனை ஓபிஎஸ் மற்றும் செங்கோட்டையன் ஆகியோரை இணைந்து பேட்டி கொடுத்துள்ளார். துரோகத்தை வீழ்த்தவே நாங்கள் மூவரும் இணைந்துள்ளோம் என்று கூறிய டிடிவி தினகரன் சசிகலா வருவதற்கு தாமதமாக ஏற்பட்டதால் விளக்கம் ஒன்றை கொடுத்துள்ளார். ஊடகங்களே பேசிய டிடிவி தினகரன் அவர்கள், எங்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகம் என்பது பழனிசாமி தான் துரோகத்தை வீழ்த்ததே அமமுக தொடங்கப்பட்டது. அந்த துரோகத்தை வீழ்த்தும் வரை கண்டிப்பாக இந்த அமமுக ஓயாது. துரோகத்தை வீழ்த்தி ஜெயலலிதா ஆட்சியை உருவாக்கவும் ஜெயலலிதாவின் தொண்டர்களை பாதுகாக்க வேண்டும் என்று ஒரே நோக்கத்தில்தான் நாங்கள் மூவரும் இணைந்துள்ளோம் என்று டிடிவி தினகரன் பேசிய செய்தி அரசியல் வட்டாரத்திலே பெரும் பரபரப்பை எல்லாம் கிளப்பியிருக்கிறதா. இதனையடுத்து அவர் செய்தியாளர் பேசி சந்தித்து பாஜக அண்ணாமலை பேசுகையில் நரேந்திர மோடி, அமித்ஷா ஆகியோரும் அதாவது தூய அரசியலை கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையில்தான் பாஜகவில் நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். இல்லை என்றால் வேலையை விட்டு வர வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. தமிழ்நாட்டில் ஒரு நல்ல அரசியல் கொடுப்பதற்கான கூட்டணி அமையும் என்ற எண்ணத்தில் தொண்டர்கள் கண்டிப்பாக என் பணிகளை செய்கிறேன் என்று அண்ணாமலை அவர்கள் கூறியிருக்கிறார். அண்ணாமலை மௌனம் காப்பதற்கு இதுதான் அறிகுறி என்ற செய்திகள் எல்லாம் பேசப்படுகிறதா? யார் இருக்க வேண்டும், யார் இருக்கக்கூடாது என்ற கருத்துக்களை செல்வதற்கு எனக்கு அதிகாரமில்லை. பிடித்திருந்தால் இருப்பேன், பிடிக்கவில்லை என்றால் கிளம்பி விவசாயம் பார்க்க போகிறேன் என்று அண்ணாமலை அவர்கள் தெரிவித்திருந்தார். அதாவது எங்கள் கை காசை செலவு செய்து அரசியல் இருக்கிறோம், பிடிக்கவில்லை என்றால் அதே வேலையை ஒரு சமூக இயக்கமாக மாற்றி பொதுமக்களுக்கு செய்ய வேண்டிய மாற்றத்திற்காக நான் காத்திருக்கிறேன் என்று அவர் கூறியிருந்தாராம். மேலும் அது மட்டுமின்றி அண்ணாமலை அவர்கள் மௌனம் காப்பது சற்று அரசியலிலே பெரும் மாற்றத்தையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தும் நிலையில்தான் மக்களிடம் பேசப்படுகிறதாம். சற்று பொறுத்திருங்கள், சரியான நேரத்தில் நான் பேசுகிறேன். அதாவது முதல் தலைமை அரசியல்வாதியாக மாற்றத்திற்காக நான் போராடி கொண்டிருக்கிறேன். சில நேரம் மனசாட்சிக்கு எதிராகவும் பேசுகிறேன். மனசாட்சி ஒன்று சொல்கிறது, வாய் ஒன்று சொல்கிறது என்று அண்ணாமலை அவர் தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமின்றி அதிமுகவுக்கும் எதற்கும் நான் பொறுப்பல்ல, எல்லாவற்றுக்குமே அதாவது நான் தான் காரணம் என்று அதிமுக தலைவர்கள் என்னை திட்டுகிறார்கள். அமித்ஷாவுக்கு கொடுத்த ஒரு வாக்குறுதிக்காக மட்டுமே நான் திருப்பி பேசுவதற்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகிவிடாது. ஆனால் அமித்ஷாவை கொடுத்த வாக்குக்காகவே நான் அமைதியாக இருக்கிறேன் என்று அண்ணாமலை தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமின்றி இது தொடர்பாக பாஜக மூத்த அமைச்சர் செந்தில் அவர்கள் செய்துள்ள பேஸ்டில் தான் நேரடியாகவே பாஜகவுடன் கூட்டணி சேர்த்தால் அது விஜயின் அரசியல் வாழ்க்கையே அஸ்தமனம் என்பது விஜய்க்கு தெரியும். விஜய்.